அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா திட்டமிடுதல். அதாவது டெல்டா மாவட்டத்தில், அதாவது டெல்டா மட்டும் இல்லைங்க, டெல்டான்னு சொல்லக்கூடிய நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூரில் ஒரு பகுதி, பெரம்பலூரில் ஒரு பகுதி, திருச்சியில் ஒரு பகுதி, கடலூர், இந்த பகுதி மட்டும் இல்லாமல் அல்லது இந்த பகுதியிலேயே இந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய கடைமடைன்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில் ஒரு சில விவசாயிகள் வந்து 10 ஏக்கர், 20 ஏக்கர், 40 ஏக்கர் இப்படி வச்சுருக்கோம். ஆனால் அவங்களோட துயரத்தை நம்ம போய் நேரில் போய் பார்க்குறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு விளைச்சல் கிடைக்க மாட்டேங்குது, எங்களுக்கு இந்த நிலத்தை வச்சுட்டு ரொம்ப சிரமமாக இருக்குது, 40 ஏக்கர் நிலம் இருந்தும் விளைச்சல் கிடைக்க மாட்டேங்குது. ஏன் விளைச்சல் கிடைக்கல அப்படின்னு சொல்லி கேட்டால் அவங்களோட மனசில் ஒரு சில வருத்தங்கள் இருக்குங்க. தண்ணீர் வருது, மடைமாறி போகிறப்ப சத்துக்கள் எதுவும் நிற்காமல் போயிருமோ அப்படின்னு நினச்சிட்டு சத்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அடுத்தவங்களுக்கு சத்து போயிருமோ அப்படின்னு நினச்சிட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மொதல் நம்மளுடைய நிலத்துக்கு எப்படினாலும் அந்த தண்ணீர் இருக்கிற வரையிலும் நம்ம பயிருக்கு வேணுங்கிற உணவை கொடுக்கணும். பயிர் வந்து நமக்கு சம்பாரித்து கொடுக்க போகிறது, நம்ம வீட்டு பிள்ளைக மாதிரி. அது கொடுக்க வேண்டிய சத்துக்களை, சாப்பாடை கொடுக்கணும். இதில் வந்து இது நடந்துருமோ, நாளைக்கு அவன் என்னைய வீட்டை விட்டு விரட்டிட்டா என்ன செய்வான் செய்கிறது அப்படின்ட்டு இப்போவே பிறந்த பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்காமல் இருக்கிற மாதிரி காரியங்களை நம்ம இன்றைக்கி டெல்டாவில் பண்ணிகிட்ருக்கோம். அது பண்ணக்கூடாதுங்க. இப்போ நம்ம எப்படி கொண்டு போய் இடுபொருள்கள் கொடுக்கறதுன்னு உங்களுக்கு ஒரு டவுட்டு. ஒரு வயர் கூட இருக்குது, நான் சும்மா சொல்கிறேங்க. ஒரு வயர் கூட இருக்குது. அந்த வயர் கூடையில் 5 பாட்டில் வைக்கலாம். 1 லிட்டர் தண்ணி பாட்டில் இருக்கு இல்லைங்களா, 5 பாட்டில் வைக்கலாமா? ஒரு பாட்டில் 1 ஏக்கர் நிலத்துக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒன்று, நீங்கள் அந்த நிலத்தில் 200 லிட்டர் தண்ணி வச்சுருந்து இந்த 1 லிட்ரு ஏதோ ஒரு இயற்கை திரவத்தை அதுக்குள்ளே போட்டு எடுத்து கொண்டு போய் வரப்பில் போய் அந்த 1 ஏக்கர் நிலத்துக்கு ஊற்றுறது, வரப்புலையே போய் நடந்து போய் ஊற்றுறது, அப்படியே வாளியில் எடுத்துகிட்டு போகிறோம், அப்படியே ஊற்றிக்கிட்டே போகிறோம். அப்படி பண்ணுறது ஒரு காரியம். இல்லைங்க எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, அதுவுமே எனக்கு சிரமம், வரப்பில் நடக்க கஷ்டமாக இருக்குது, அப்படிலாம் உங்களுக்கு சிரமம் இருந்தால் பாட்டிலில் மூடியை திறங்க. மெதுவாக எது மேடோ, எந்த பகுதியிலேருந்து தண்ணீர் மடை மாறி வருமோ அந்த மேட்டு பகுதியில் கூட நீங்கள் மொதல் ஊற்றி விடுங்க. வரப்பை சுற்றி ஊற்றி விடுங்க. உள்ளே இறங்கி நடக்க முடியும்னா உள்ளே இறங்கி ஊற்றுங்க, இல்லைன்னா மேலால் ஊற்றுங்க. நீங்களே கவனிச்சுக்கோங்க, ஒரு நிலம் 1 ஏக்கரா அல்லது 2 நிலம் சேர்ந்து 1 ஏக்கரான்னு. அப்போ ஒரு பாட்டில் வச்சுருக்கீங்கன்னா 2 நிலம்னா அரை அரை லிட்டரை ஊற்றுங்க. எப்படி ஊற்றுனா என்னால் ஊற்ற முடியும்?
ஆனால் கொடுக்கணும் சத்து. ஏக்கருக்கு 2400 கிலோ மகசூல் நம்ம எடுத்து ஆகணும். 40 ஏக்கர் வச்சுருந்தோம், மொத்தத்துக்கே 20 மூட்டை நான் விளைச்சல் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய தவறுங்க. அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி மார்க்கெட்டில் நம்மளுடைய வேளாண்மைத்துறை அலுவலகத்திலோ அல்லது வெளியில் கடைகள்லையோ உயிர் உரங்கள் கிடைக்குதுங்க. சாணம் மாதிரி இருக்கிற பொருள் வந்து அசோஸ்பைரிலம், கடலை புண்ணாக்கு டிஏபி மாதிரி இருக்கக்கூடிய பொருள் வந்து பாஸ்போ பாக்டீரியா. நம்ம பொட்டாஷ் போடுறோம்ல, அதான் பொட்டாஷ் பாக்டீரியா. எல்லாம் 1 லிட்டர் பாட்டில். அதை நம்ம கொடுத்துட்டாலே போதுங்க. பாட்டிலை தூக்கிட்டு போகலாம்ல நிலத்துக்கு, அதை தண்ணியில் ஊற்றி விடலாம்ல, அதில் என்ன சிரமம் இருக்குது? அதை ஊற்றலாம். சரிங்களா? அடுத்து தெளிப்பு அப்படின்னு சொன்னாலுமே நம்ம வச்சுருக்கக்கூடிய திரவங்களை ஒரு ட்ரம்மை கொண்டு போய் ஒரு நேரத்தில் வச்சுட்டோம்னா 15 நாளைக்கு ஒரு முறை தான் நம்ம தெளிக்க போகிறோம். பவர் ஸ்ப்ரேயர் இருந்ததுன்னா மோட்டரை ஆன் பண்ணிவிட்டு இங்கேருந்து அடித்தோம்னா ஒரு ஏக்கருக்கு நம்ம பவர் ஸ்ப்ரேயர்லேயே தெளிக்க முடியும். ஒன்று அப்படி செய்யலாம், அல்லது முதுகில் கட்டி அடிக்கிற ஸ்ப்ரேயரில் கொடுக்க முடியும்னா அப்படி கொடுக்கலாம். எது நமக்கு எளிமையான வழி, கொடுக்க வேண்டியதை கொடுக்கணுங்க. அதே மாதிரி வாய்ப்பு கிடைக்கிற இடத்துலலாம் எருக்கு கரைசல், எருக்கலை இருக்கு இல்லைங்களா, 200 லிட்டரு ட்ரம்மு 180 அல்லது 170 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிட்டு கையில் கேரி பேக்கை மாட்டிக்கிட்டு எருக்கலையை உடச்சி கண்ணாடி மாட்டிக்கலாம். உடச்சி ஒரு 30-40 குச்சியை உடச்சி இலை பூ தண்டுக்காயின்னு உள்ளே போட்டு ஊற வைக்கிறோம். ஒரு 5 நாள் ஊற வச்சுட்டு அந்த ஊற வச்ச தண்ணியை ஆரம்ப கட்டத்தில் அல்லது 15 நாளுக்கு ஒரு முறை ஊற்ற ஊற்ற மணிகள் முழுமையாக பிடிக்குங்க. அதான் போரான். உங்களுக்கு எருக்கலை கரைசல் இல்லை, எருக்கு கிடைக்கல எங்கள் ஊரில் போதுமான அளவு இல்லை அப்படின்னா சோலு பாருங்கிற ஒரு திரவம் பவுடர் கடையில் விற்கும், 200 கிராம் கலந்து தெளிங்க. இதான் நம்ம செய்யணும். சரிங்களா? எதுவும் சந்தேகம்னா கீழே கொடுத்துருக்க நம்பரில் கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.